யாருப்பா அந்த விஜய் சேதுபதி அப்படின்னு கேட்டா இப்போ தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பாலிவுட் வரை இப்போ கொடி கட்டி பறந்துட்டு இருக்காரு நம்ம விஜய் சேதுபதி. தமிழ் திரையுலகத்துல இருக்க director Karthik Subbaraj, actor Vijay Sethupathi, comedian Karunakaran, Bobby Simha and இவங்கள மாதிரி இன்னும் பல பேரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படியாச்சும் சினிமால சாதிக்கணும் அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டு வாய்ப்புக்காக அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்த காலம் அது. அப்போ விஜய் சேதுபதி நடிச்ச முதல் படமான தென்மேற்கு பருவக்காற்று படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் அவரை என்கரேஜ் பண்ற விதமா டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவரோட பேஜ்ல விஜய் சேதுபதிக்கு கங்க்ராச்சுலேஷன் விஜய் சேதுபதி, உங்களோட முதல் படமான தென்மேற்கு பருவக்காற்று நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது, so all the best, keep rock in the screen அப்படின்லாம் போட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுக்கு நெட்டிசன் ஒருத்தர் who is Vijay Sethupathi அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாரு. அதுக்கு Karthik Subbaraj you will know him soon, அதாவது நீங்க ரொம்ப சீக்கிரத்துல அவரை பத்தி தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. கார்த்திக் சுப்புராஜ் நம்பிக்கை வச்ச மாதிரியே தன்னோட கடின உழைப்பால சினிமால ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்காரு விஜய் சேதுபதி. குடும்ப கஷ்டத்துக்காக துபாயில போய் வேலை பார்த்த ஒருத்தரோட புகைப்படம் இன்னைக்கு அதே துபாயில இருக்க உலகின் மிகப்பெரிய கட்டடமான புர்ஜ் கலிஃபால இடம்பெறதெல்லாம் ரொம்பவே சாதாரணமான விஷயம் கிடையாது. விஜய் சேதுபதியோட இந்த கடின உழைப்பு அண்ட் அவரோட திறமையை பத்தியும் இந்த who is Vijay Sethupathi ஸ்டோரியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.